வானமும் பூமியும் மகிழ்ந்தோகிட, ஞானமும் நன்மையும் நனி சிறந்திட, ஊனமும் பாவமும் ஒழிய தோன்றிய தீனரட்சகன் பதம் சிந்தி தேத்துவான். Rainbow 360 நேயர்களே, இந்த சொல்லப்போகிற முக்கியமான விஷயத்தை கூர்ந்து கவனியுங்கள். ஜாதகப்படி உண்மையான நடந்தது, அதனால் இது பலருக்கும் பயன்படும் என்ற எண்ணத்தில் இதை சொல்லுகிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களது கமெண்ட்ஸ்களை தெளிவாக தெரிவியுங்கள். மேற்கொண்டு சரி செய்து கொள்வதற்கோ அல்லது மேற்கொண்டு எவ்வளவு நல்லதாக கொடுக்க முடியும் என்பதற்கும் நல்ல விஷயங்களை கொடுக்க முடியும் என்பதற்கு இந்த சேனல்காரர்களுக்கு 360 ரெயின்போக்காரர்களுக்கு பயனுறும் என்பதை சொல்லுகிறேன். அன்பர் கேட்டிருக்கிறார், இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாம் சாதாரண இடத்தில் இதற்கு கருத்து கிடைக்காது. ஆனால் உண்மையில் நடந்த சம்பவம் நாம் நேரடியாக காணும் காட்சிகள் தான். இப்பொழுது நிறையா பார்க்குறோம், நியூஸ் பேப்பர்லேயோ டிவி சேனல்களையோ இந்த மாதிரி கூட்டு மரணம் அல்லது சிறுமி கொலை வழக்கு. நேற்று பாருங்கள், ஒரு 3 சிறு பெண் குழந்தைகளை ஒரு தாப்பன்மாரே கொன்று காவல்துறையில் போய் சரணடைந்திருக்கிறார். இதெல்லாம் என்னென்னா, யாருக்கோ நடக்கிறது, நமக்கு இல்லை என்று மட்டும் தயவு செய்து நினைக்காதீர்கள். இதில் ஏதோ இருக்கிறது. அப்போது நாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. ஆனால் இப்போது இவர் கேட்டுக்கிறது பைசாச தோஷம் என்றதை பற்றி கேட்கிறார். பைசாசம் என்பது என்ன? பிசாசு பிடிச்சயோ, பிசாசு பிடிக்கும் தன்மை, பிசாசு பிடித்தல் பெரும்பாலான இது அநேகமாக கிராமப்புறங்களில் அதிகமாக காணப்படுகிறது. அது குறிப்பாக யாரை தாக்குகிறது என்றால் பெண்களை தாக்குகிறது. எப்படி? அதுக்கு ஏதாவது கிரகக்கூட்டு உண்டா? நிச்சயம் எல்லா பெண்களையும் தாக்காது. அப்போ யாரை தாக்கும் அது? அதுக்கு ஏதாவது வயசு வித்தியாசம் உண்டா? வயதான பெண்மணிகளை தாக்காது. குறிப்பாக இளவட்டத்தில் இருக்கும் குமரிகளை மட்டுமே தாக்கும் தன்மை அது, இந்த பிசாசு தன்மை. அப்போ இது என்ன செய்யும்னு கேட்டாக்க, அதனால தான் நம்ம பெரியோர்கள் ஒரு கட்டுப்பாடு வைத்திருந்தார்கள்.
உச்சி வேளையில் வெளியில் செல்லாதே என்று பெண்களை கட்டுப்படுத்தி வைத்திருந்தார்கள். இந்த பைசாசம் என்பது யாரை தாக்கும்? குறிப்பாக இளங்குமரிகளை, வயதுக்கு வந்த பெண்கள், திருமணம் ஆகவிருக்கும் பெண்கள், இவர்களையே குறிவைத்து தாக்கும். அதே வயதானவர்களை விட்டுவிடும். ஏன்னா இந்த பைசாச தோஷமாகப்பட்டது ஒரு முறை இந்த கன்னிமார்களை பிடித்தால் வயதாகி இருக்கிற வரைக்கும் அவர்களோடையே வசிக்கும். அவர்கள் உடம்பை விட்டு வெளியில் போகாது. அவர்களை உருக்குலைக்க செய்துவிடும். இறுதியில் இந்த பிடித்த இந்த பெண்மணி ஆகப்பட்டதுக்கு எப்போது கண்டம் ஏற்படுமோ அந்த கண்டம் ஏற்பட்ட பிற்பாடு அதற்கு முன்கூட்டியே தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இந்த உடம்பை விட்டு போய்விடும். இதுதான் ரகசியம். அது வரைக்கும் அந்த பெண்மணியின் உடலில் குடியிருக்கும். சரி, இது எல்லா பெண்களையும் பிடிப்பதில்லையே, ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். கிரக ரீதியாக குறிப்பாக செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு இது சேர்ந்தாலே சந்திரனும் பலவீனம் அடைந்தால் சந்திரன் பலவீனம் அடையணும். செவ்வாய் ராகு ஸ்ட்ராங்காக இருக்கணும் கெட்ட ரீதியில். அப்போ இந்த மனோபீதியினால் உடலில் ஈஸியாக புகுந்து அவர்களை அப்படியே சாப்பிட்டு கொண்டிருக்கும். அது எங்கிருந்து வந்ததோ, எப்படி வளர்ந்ததோ, யார் மூலமாக வந்ததோ, அது அவர்களுடைய பழக்க வழக்கங்களை ஒட்டியே இதன் உடம்பில் பிரவேசிக்க செய்யும். ஒரு பெண்மணிக்கு எச்சிலே ஆகாது, ஆனால் எச்சில் துப்பிக்கொண்டே இருக்கும். ஒரு ஆங்கிலமும் தெரியாது, வேறு எந்த பாஷையும் தெரியாது, ஆனால் மலையாள பாஷையில் சரளமாக பேசும். எப்படி இந்த பெண்மணிக்கு வந்தது? இப்படியெல்லாம் நிறைய ஜாதகங்கள் பார்த்து கொண்டு வருகிறேன் அன்பர்களே. அதனால தான் பெண்களை பொன்போல் போற்றுன்னு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. அவர்கள் மீது கோபத்தை காட்டார்கள், காட்ட வேண்டாம், எரிச்சலை காட்டாதீர்கள், அவர்களுக்கு நல்ல இணக்கமான நல்ல சூழ்நிலையை கொடுங்கள் என்று கொண்டது காரணம் இதை முன்வைத்துத்தான். மனம் பலவீனமாக இருந்தால் எளிதில் வயப்பட்டு விடுவார்கள் நண்பர்களே. ஒரு ஒரு 1000 ஜாதகம் கையில் இருந்தாலும் ஒரே ஒரு ஜாதகத்துக்கு சொல்லி முடிக்கிறேன். ஒரு மேஷ லக்ன ஜாதகம். சுக்கிரனோட ராகு லக்னத்தில் அமர்ந்து செவ்வாயோட கேது. ஏன்னா இதை கண்ணுறும் ஜோதிடர்கள் கூட கவனத்தில் கொள்ளலாம். அதற்காக தான் இந்த உதாரண ஜாதகத்தை உங்கள் முன் வைக்கிறேன் நண்பர்களே. செவ்வாயோட கேது சேர்ந்திருக்கிறது. சந்திரனுடைய கதி என்ன? கன்னியில் இருக்கிறது. அன்பர்களே, இந்த பெண்மணி, இந்த பேய் பிடித்த பெண்மணி ஜனனமான மாதம் பங்குனி மாதம். அதே நேரத்தில் அங்கு கூட யார் இருக்கிறார் என்றால் பீடைக்காரகன். சனிக்கு இன்னொரு பேர் பீடைன்னு பேர். அந்த சனி சூரியனோடு சேர்ந்து பங்குனி மாதத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த புத்திகாரகன் புதன் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து அதுக்கு சஷ்டாட்டமத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். இவ்வகையிலே பொதுவாக ஒன்று சொல்வதுண்டு, பெண்களுடைய ஜாதகத்தில் குரு நாலாம் இடத்த குரு நாசகர வாழ்க்கை என்று சொல்வது வழக்கம். துலா லக்னக்காரர்களை தவிர மற்ற லக்னக்காரர்களுக்கு, குறிப்பாக பெண்மக்களுக்கு நாலாம் இடத்தில் குரு நல்லது செய்யாது. ஆக இங்கே உச்சம் பெற்ற குரு, இந்த குருவால் எதுவும் செய்ய இயலவில்லை. இந்த பெண்மணி சுமார் 30 ஆண்டுகளாக பேய் பிடித்த நிலையில் நிவாரணம் ஏதுமின்றி வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார். அதனால் அன்பர்களே, ஜாதகத்தால் என்ன பயன், ஜோதிடத்தால் என்ன பயன்? அலட்சியமாக இருந்து விடாமல் ஏதாவது சந்தேகம் வரும்பொழுது ஜாதகத்தை கொண்டு தக்க ஜோதிடரும் காட்டு ஆலோசனை பெற்று நல்வழி பெறுவீர். எல்லோரும் நல்லா இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.